ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வண்டியில் அரிசி ஊற வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ரெடியாக இருக்குது. பாவக்காய் வெங்காயம்லாம் உளிச்சாச்சுங்க. தக்காளி தான் ரெடியாக இருக்குதுங்க. அடுத்தது நம்ம பாவக்காவை கழுவியாச்சுங்க. அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், புளியை ஊற வச்சுக்கணுங்க. அதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தெல்லாம் நறுக்கி வச்சாச்சுங்க. பாவக்காய்லாம் ரெடியாக இருக்குதுங்க. பச்சை மிளகா தக்காளிலாம் ரெடியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், புளியும் ரெடியாக இருக்குங்க. எல்லாம் ஊற வச்சாச்சுங்க. புளியை ஊற வச்சாச்சுங்க. அடுத்து நம்ம குக்கரை வச்சு நம்ம விசிலை விட்டுட்டோங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாடு ரெடியானதையும் அடுத்து நம்ம கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சுங்க. கடுகை போட்டு நம்ம பாவக்காய் வணக்கிக்கலாங்க. அப்போ தான் வந்து கசப்பு கொஞ்சம் குறையுங்க. வணக்கி தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்தது பாருங்க, எல்லாம் போட்டெல்லாம் கொதிக்க விட்டாச்சுங்க. எல்லாம் கொதிச்சுட்டு இருக்குதுங்க. அதை நம்ம பருப்பு பொடி போட்டாச்சுங்க. அடுத்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து பாருங்கள், பாவக்காய் குழம்பு வாங்க சாப்பிடலாம்.